அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. பள்ளியில் படிக்கும் மாணவர்கள், கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் என அனைவரும் விடுமுறை விடப்பட்டு நம்முடைய வீட்டிலே நம்மை சுற்றி கொண்டே இருக்கிறார்கள். இந்த தருணத்தை நாம் வீணடித்து விடக்கூடாது. மாறிவரும் கால சூழ்நிலையில் பெற்றோர்கள் மீதான கவனமும் மரியாதையும் குறைந்து கொண்டே வருகின்றது. பெற்றோர்களை சுமையாக பாரமாக கருதும் ஒரு சமூகம் நம்மிடையே மெல்ல மெல்ல உருவாகி கொண்டிருக்கிறது. முன்பெல்லாம் பிள்ளைகள் தந்தைக்காக வேண்டி இரவு நேரத்திலே காத்திருப்பார்கள், வேலை முடித்து எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்ப்பிலே. ஆனால் இப்பெல்லாம் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி இரவு நேரத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சூழல். பெற்றோர்களின் உபதேசங்கள் புறக்கணிக்கப்பட்டு, அறிவுரைகள் மறுக்கப்பட்டு, அவர்களின் வழிகாட்டுதல் மீறப்பட்டு, பெற்றோர்களே வேண்டாம் என கூறி உதறிவிட்டு தனி குடித்தனம் போகும் சூழல் வெகுவாக உருவாகிவிட்ட இந்த சூழலில் பெற்றோர்கள் குறித்தான, பெற்றோர்களின் கண்ணியம் குறித்தான இஸ்லாமிய மார்க்கத்தின் அழியா கருத்துக்களை அவர்களுக்கு நாம் பகிர்ந்து உபதேசிக்க வேண்டும். குரானிலே ஹதீஸிலே தாய் தந்தைகளை பற்றி அல்லாஹும் அல்லாஹ்வின் ரசூலும் என்ன சொல்கிறார்கள் என்ற உபதேசத்தை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். குரானில் அல்லாஹ் சொல்கின்றான், தன் தாய் தந்தையருக்கு நன்மை செய்யும்படியாக நாம் மனிதனுக்கு வசியத் செய்திருக்கிறோம். எனினும் மனிதனே, உனக்கு அறிவு இல்லாத ஒன்றை எனக்கு இணை வைக்கும்படி அவ்விருவரும் உன்னை வற்புறுத்தினால் நீ அவ்விருவருக்கும் கீழ்ப்படிய வேண்டாம். என்னிடமே உங்கள் அனைவரின் மீளுதலும் இருக்கிறது. நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி அப்பொழுது நான் உங்களுக்கு அறிவிப்பேன் என்றும். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்வான், மேலும் தன் பெற்றோருக்கு நலவுகள் செய்பவராகவும் இருந்தார்கள், அவர் பெருமை அடிப்பவராகவோ அல்லாஹுக்கு மாறு செய்பவராகவோ இருக்கவில்லை என்று குரான் அல்லாஹ் சொல்வான். பெற்றோருக்கு நாம் ஏன் உபகாரம் செய்ய வேண்டும்? அல்லாஹ் குரானிலே பல இடத்தில் தன்னை பற்றி சொல்லுகின்ற பொழுது அதுக்கு அடுத்த வார்த்தை பெற்றோர்களை பற்றி அல்லாஹ் சொல்வான். எனக்கு இணை வைக்க வேண்டாம், பெற்றோர்களை பேணி நடந்து கொள்ளுங்கள் என்று. இந்த உலகத்திற்கு நாம் வருவதற்கு காரணமாக இருப்பவர்கள் பெற்றோர்கள். நல்ல ஆரோக்கியமான ஒரு பெண் 40 வாரங்கள் வரை அல்லது 280 நாட்கள் கருவை தன் வயிற்றில் சுமந்து கஷ்டப்படுகிறார். நின்றால் உட்கார முடிவதில்லை, படுத்தால் சரியான தூக்கமில்லை. இவ்வளோ சிரமத்துக்கிடையில் நம்மை பெற்று வளர்த்தி நம்மை ஒரு ஆளாக்குகிற அந்த தாயை தந்தையை ஒரு காலும் மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன?
தகாத ஆகாத மனம் நோகும்படியான வார்த்தைகளை சொல்லக்கூடாது, விரட்டி விடக்கூடாது. கண்ணியமான முறையில் பேச வேண்டும். மிகவும் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் வாழும்போதும் பெற்றோர்களின் மரணத்திற்கு பின்னாலும் அவர்களுக்கு துவா செய்ய வேண்டும். அனைத்து காலத்திலும் அனைத்து காரியத்திலும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அவர்கள் விட்டு சென்ற உறவுகளுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களின் வசியத்தை, கடனை, பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், நீ எப்படி உன் தாய் தந்தையிடத்திலே நடக்குகிறாயோ அதே போலதான் உன்னுடைய பிள்ளைகளும் உன்னிடத்திலே நடப்பார்கள் என்று நாயகம் சொல்லியுள்ளார்கள். எனவே நம் தாய் தந்தைகளை பேணுவோம், அவர்களுக்குண்டான கடமைகளை சரியான முறை நிறைவேற்றுவோம்.